வணக்கம். அதிகாரம் அறுபத்தி மூன்று, இடுக்கண் அழியாமை. குறள் எண் அறுநூற்றி முப்பது. இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விளையுஞ் சிறப்பு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். இன்னாமை அப்படின்னா துன்பத்தையே இன்பம் எனக்கொளின் இன்பமாக கருதி கொள்பவனாக ஒருவன் இருப்பானெனில் ஆகுந்தன் உண்டாகும். என்ன உண்டாகும்? ஒன்னார் விளையும் புகழ். ஒன்னார்னா பகைவர், விளையும் சிறப்பு அப்படின்னு என்னது? விளையும் விரும்பத்தக்க புகழ், சிறப்புன்னா புகழ் உண்டாகும். அதாவது பகைவர் விரும்பத்தக்க புகழ் உண்டாகும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, துன்பத்தையே இன்பமாக ஒருவன் கருதி அதனை எதிர்கொள்வானேயானால் அவனுக்கு பகைவரும் அவனது பகைவரும் விரும்பத்தக்க ஒரு சிறப்பினை அவன் அடைவான் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: துன்பத்தையே இன்பமாக கருதி கொள்ளும் ஒருவன் அவனுடைய பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பினை பெறுவான். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.